இந்த Paul TV யில் முட்டா பீஸு முத்தன பீஸு ரெண்டு பீஸு இருக்குது தெரியுமா? மூத்த மூத்த முத்தன பீஸ் யாருன்னா கேம்பல் செல்வராஜ், முட்டா பீஸ் யாருன்னா பிரான்ஸ் ரஞ்சன். ஏண்டா லூசு பயலே, சென்ன சன்னி ஏற்கனவே ஒரு கார் வச்சுருக்கான், அதுக்கு இன்னொரு புது காரு ஒன்று வாங்கியிருக்கான். யார்? பொண்டாட்டிக்கு ஒரு காரு, இவனுக்கு ஒரு காரு. ஒரு கார்பெண்டர் வேலை செய்கிறவன் ரெண்டு கார் வச்சு ஓட்டிக்கிறானா? இவங்க எல்லாத்தையும் விற்று கொண்டு வந்து சபையில் கொடுத்துட்டு பரல என்ன பரதேசியாகி பரலோகத்துக்கு போகிறாங்களாம். ஏண்டா முட்டா முட்டா பீசுகளா? இதுக்கு இந்த கருணாகர பேலி அனிமையை ஓடி போய் அந்த புது காரை வந்து ஜெபம் பண்ணி மந்திரிச்சு தண்ணி தெளிச்சிட்டு வந்திருக்கான். ஏண்டா வாயில் ஒன்று இதில் ஒன்று. அதே வந்து சென்னை கோவிந்தராஜ் ஐடி ஊழியராக இருக்கா அப்படி, அவரை நீங்கள் ஒரு நாற்பதாயிரம் ரூபாய்க்கு பழைய கார் வாங்கி ஓட்டுங்க. ஆ ஏண்டா உங்கள் சட்டம் உங்கள் நீதி லூ ஏண்டா மென்டல் பயலே. டேய் கருணாகரா, ஆ நீ எப் எப்படி எல்லாத்தையும் விற்று இல்லாதவங்களுக்கு கொடுத்துட்டு அப்புறமேட்டு பருவத்தில் பொக்கிஷம் சேர்த்துட்டு வாங்கன்னு சொன்னவன் இவன் சொல்கிறான் புது கார் வாங்கி தரேன். டேய் முட்டா பீஸு பிரான்ஸ் ரஞ்சா, நீ உனக்கு கார் வாங்கி ஓட்ட தெரியாதா? நீ கஞ்சியை குடிச்சிட்டு இங்கே வந்து எல்லாத்தையும் கொடுத்துக்கிட்டு இருக்க. ஆ அப்போ இவன் வந்து எங்கே போய் ஆசீர்வாதம் பண்ணுறியா? அவன் சென்னையில் இருக்கக்கூடிய அவனோட கைக்கூலிகளுக்கு ஆ எல்லாத்தையும் விற்று கொடுத்துட்டு நீ ரோட்டில் போக போகிற. ஆ நல்லா இருக்குது நல்லா இருக்குது. அதே மாதிரி செய்டா ரஞ்சா, மனங்கினம் திரும்பிடாத. ஆ இருக்க வரைக்கும் எல்லாத்தையும் கொடுத்துட்டு நீ பரதேசியாகி பரலோகம் போ. ஆனால் இவங்க போக மாட்டாங்க, இவங்க உன்னைய போக விட மாட்டாங்க. உன்னை பரதேசியானது நீ பரதேசி ஆகிருவையில் ரஞ்சன் பிரான்ஸ் ரஞ்சன், அதுக்கப்புறம் இவங்களை பற்றி உனக்கு தெரியும். ஓஹோ பரதேசியானா இப்படித்தான் இருக்கும்னு அப்போ நீ தெரிஞ்சுக்குவ. ஆ இனி அடுத்தடுத்து போட்டுக்கிட்டே இருக்கேன்.